Mana Osaiயின் 8வது பதிவிற்கு தமிழ் நண்பர்களை வரவேற்கின்றேன். தமிழராய் பிறந்தோம் தமிழை அறிவோம் என்ற சிறிய கருத்தாக்கத்தின் வடிவமாகவே தமிழ் செய்யுள்களை அறிமுகப்படுத்தும் நோக்கில் இந்த யூடியூப் தொடங்கப்பட்டுள்ளது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பாடல் மூதுரையின் 7வது பாடல். இனி பாடலை படிக்கலாம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகும் குணம். இதான் பாடல். நீரளவே ஆகுமாம் நீராம்பல். அந்த ஆம்பல்னா அல்லி மலரை சொல்றாங்க. அல்லி குளத்தில் பூத்திருக்கும். அந்த குளத்துல தண்ணி எவ்வளோ உயரம் இருக்கோ அவ்வளோ உயரத்துக்கு உயர்ந்து நிற்கும். தண்ணி வத்துச்சுன்னா ஆம்பலும் கீழே போயிடும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல். அடுத்தது தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. இந்த ஆம்பலை பற்றி அல்லியை பற்றி ஏன் சொன்னாங்கன்னா, ஒருத்தனுடைய நுண் அறிவு அவன் கற்ற நூல்களின் அளவுக்கு தக்கபடியே அமையும். அடுத்த வரி, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். ஒருத்தன் இந்த பிறவியில பெற்றிருக்க செல்வம் என்பது முற்பிறப்பில் செய்த தவத்துக்கு தக்கபடியே அமையும். கடைசி வரி, குலத்தளவே ஆகுமாம் குணம். ஒருவனுடைய பண்பு அவன் தோன்றிய பரம்பரைக்கு அல்லது குலத்துக்கு தக்கபடியே அமையும் அப்படிங்கிறது தான் பாடல். இந்த பாடலில் 2-3 கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்துக்களை நாம் ஒத்துக்கலாம், ஒத்துக்காம போகலாம். ஏன்னா இதில் காலத்துக்கு ஒவ்வாத அல்லது கொஞ்சம் பழைய காலத்து கருத்துக்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த செய்யுளை நாம் படிக்கிறது எதுக்குன்னா, இப்படிப்பட்ட செய்யுள்கள் நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். மீண்டும் செய்யுளை படிக்கலாம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. ஒருத்தனுடைய அறிவானது அவன் படித்த நூல்களின் அளவுக்கு தக்கபடியே அமையும்னு சொல்றாங்க. மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். ஒருத்தன் இந்த பிறவியில பெறுகின்ற செல்வமானது அவன் முற்பிறப்பில் செய்த தவத்துக்கு தக்கபடியே அமையும் அப்படிங்கிறாங்க. குலத்தளவே ஆகும் குணம் அப்படிங்கிறது ஒருவனுடைய பண்பு அவனுடைய குடியின் அளவாக இருக்கும்னு உரை எழுதுறாங்க.
இந்த நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு அப்படிங்கிறதுலையே என்ன கருத்து மாறுபாடு இருக்குன்னா, அவன் ஒருவனுடைய நுண்ணறிவு அவன் கற்ற நூல்களின் அளவுக்கு தக்கபடியே அமையும் இந்த செய்யுள்ல சொல்றாங்க. ஆனா திருக்குறள்ல 373வது குறள் என்ன சொல்லுது? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்னு குறள் சொல்லுது. குறள்ல ஒருவன் நுட்பமான பல நூல்களை கற்றாலும் அவனுக்கு தன் ஊழினால் ஆகிய அறிவே மேம்பட்டு இருக்கும்னு இந்த செய்யுள் 38வது அதிகாரத்தில் ஊழ்ங்கிற தலைப்பில் இருக்கு. ஸோ இந்த செய்திகள் நாம் அறிந்து கொண்டு அவைகளை நமக்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் இந்த செயல்கள் அறிமுகத்தின் நோக்கம். இத்தோடு இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.